வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர ராசி பலன். இதில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகளின் இந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள வாராந்திர ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். சிம்ம ராசி வாரப்பலன். சிம்ம ராசிக்கு 8ஆம் வீட்டில் ராகு பகவான் அமர்வதால் முந்தைய வாரத்தில் அஜீரணம், மூட்டுவலி, தலைவலி போன்ற உடல்நல கவலைகளில் சும்மா இருந்தவர்கள் இந்த வாரம் ஆரோக்கிய வாழ்வின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. தங்களின் தேகநலனை மேம்படுத்த ஒவ்வொரு முயற்சியும் நலமாக இருக்கும். உங்களின் முயற்சிகளை பார்த்து உங்களை சுற்றியுள்ளவர்களும் உங்களுடன் சேர்ந்து துணையாக ஆதரவாக இருப்பார்கள். அவர்களும் உங்களை ஊக்குவித்து நல்லதொரு செயல்பாடுடன் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். சிம்மராசியை பொறுத்த 10ஆம் வீட்டில் வியாழன் அமர்வதால் இந்த ராசி மக்களுக்கு இந்த வாரம் நிதி விஷயங்களில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் பல கிரகங்களின் அம்ச பார்வை உங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது மற்றும் அது சார்ந்த பல வாய்ப்புகளை உங்களுக்கு கிரக நிலைகள் வழங்குகின்றன. இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இது தங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மேலும் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள் உங்களுடைய நலனையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் பார்த்து. சில மங்களகரமான நிகழ்வை குடும்பத்தில் உண்டாகி அது ஒரு குழந்தையின் திருமணமாகவோ அல்லது பிறந்த நாளாகவோ நீங்கள் கொண்டாடக்கூடிய சூழல் இந்த வாரத்தில் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். சிம்மராசி மக்களுடைய தொழிலில் நீங்கள் சிறப்பாக செயல்பட விரும்பினால் இந்த வாரம் உங்கள் பணியில் நவீனத்தையும் புதுமையும் கொண்டு வர நீங்கள் முயற்சிக்க வேண்டும். இதனுடன் அனைத்து புதிய தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பயன்பாடுகள் மற்றும் கருவிகள் மூலம் உங்களை நீங்கள் எப்பொழுதும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த வேலையும் செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. சிம்மராசி மாணவர்களுக்கு மிகவும் இந்த வாரம் சாதகமாக இருக்கும். கல்வியில் சிம்மராசி மக்களுடைய மாணவர்களுடைய செயல்திறன் சிறப்பாக மேலோங்கி இருக்கும். இதை செய்ய இவர்களுக்கு வலுவான மன உறுதியும் மதிநுட்பமும் தேவைப்படுகிறது. இருப்பினும் இந்த கடினமான காலங்களில் கூட உங்கள் சிறந்த முயற்சிகளை கல்வியில் நீங்கள் கொடுப்பதால் உங்களை கல்வியில் சிறந்து விளங்க அது மேற்கொள்ள உங்களை ஊக்குவிக்கும் உங்களுடைய உடலுள்ள சுறுசுறுப்பும் கல்வியில் உள்ள ஆர்வமும். ஆகவே சிம்மராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் சிறந்த அர்ப்பணிப்புடன் செயல்பட தங்களுடைய கல்வியில் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து கன்னிராசி வாரப்பலன். கன்னிராசியை பொறுத்து சனி ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதகமாக இருக்கிறது என்று நம்பலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த பெரிய நோய்களும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பது இல்லை. ஆகவே சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவித்து நலமுடன் வாழ்வீர்கள். இருப்பினும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை தவறாமல் சாப்பிடுங்கள். உங்களுக்கு உடலிற்கு அது தேவையானதாக இருக்கிறது. இந்த வாரம் உங்கள் இளைய சகோதரர்கள் உங்களிடம் கடன் வாங்க முயற்சிப்பார்கள். ஆகவே கன்னிராசியை பொறுத்து ஏழாவது வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் நீங்கள் அவர்களுக்கு நிதி உதவி செய்யும்போது அது திரும்பி வராது என்ற நிலையில் இருந்தால் அந்த உதவியை செய்யுங்கள், கடன் கொடுப்பீர்கள். ஆனால் இதன் மூலம் நீங்கள் திரும்பி வரும் என்ற நிலையில் நீங்கள் கொடுத்தால் அந்த கடன் உங்களுக்கு திரும்பி வராதில் சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. இதன் காரணம் நீங்கள் எதிர்காலத்தில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே சிந்தித்து செயல்படுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கும். மேலும் உங்கள் நண்பர்களுடன் வேடிக்கையாகவும் விருந்துகளிலும் உங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுவீர்கள். ஆனால் இதற்கிடையில் சிலர் மது அருந்துவிட்டு போதையில் வீட்டிற்கு வருவது உங்கள் குடும்ப உறுப்பினர்களை கலங்க வைக்கும். எனவே வீட்டில் உல்லாசமாக இருந்து உங்கள் இமேஜ் கெட்டுப்போகாமல் குடும்பத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தி அதையும் நீங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்களுக்கு சங்கடமாக இருப்பவர்களுடன் நல்ல உறவுகளை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் முக்கியமான திட்டங்களில் அவர்களுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பும் கன்னிராசி மக்களுக்கு கிடைக்கும். இதனால் அவர்களுடனான அனைத்து வேறுபாடுகளையும் மறந்துவிட்டு அவர்களிடமிருந்து நீங்கள் உத்வேகம் பெறுவதை உணரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வாரம் கன்னிராசி மாணவர்களுக்கான இந்த வாரத்தில் இந்த ஜாதகம் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் சாதகமான முடிவுகளை கல்வியில் பெற முடியும் என்பதால் உங்கள் படிப்பிலும் கல்வி கற்றலும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமுடன் படிக்க வேண்டும். இது உங்களுக்கு நல்ல பலனை தரும் என்று நம்பலாம். அடுத்து துலாம் ராசி வாரப்பலன். துலாம் ராசியை பொறுத்து பார்க்கும்போது எட்டாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதால் நீங்கள் பங்குதார கூட்டாண்மையிடம் வணிகம் செய்தால் இந்த வாரத்தில் உங்கள் வணிக கூட்டாளர்கள் உங்கள் உறவை மேம்படுத்த வேண்டும். சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிவுக்கு உண்டான சூழல் இருக்கிறது. ஆகவே கவனமுடன் இருந்து உறவை மேம்படுத்த பாடுபட வேண்டும். இதனால் உங்களுக்கு நிதி பலன்களை பெற உதவும். மேலும் உங்களின் தொடர் முயற்சிகளால் உங்கள் வணிக நடவடிக்கைகள் முன்னேற்றம் நீங்கள் காண்பீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பல உறுப்பினர்களின் திடீர் ஆரோக்கியம் உங்களை தேவையற்ற மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி கவலையை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே இந்த வாரம் ஆரம்பத்தில் வீட்டின் தூய்மையை கவனித்துக் கொள்வது, வீட்டில் உள்ள உறவுகளுடைய ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியமாகிறது. மேலும் வீட்டில் அதிக காரமான உணவுகளை சமைப்பதை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு வெளியே சிறிது நடந்தால் அதை ஜீரணிக்க முடியும். எனவே இதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். துலாம் ராசியை பொறுத்து ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் தொழில் சிறப்பாக செயல்பட அனைத்து வகையான எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நீங்கள் உங்களை விலக்கி வைக்க வேண்டும். எதையும் நேர்மறையாக எண்ணி செயல்படுங்கள். யாவும் உங்களுக்கு புனிதமாகவும் நலமாக இருக்கும். இல்லையெனில் இந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் இலக்கிலிருந்து உங்களை தள்ளிவிடும். நீங்கள் கீழே பாதாளத்தில் விழுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. ஆகவே எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். இதனால் வரவிருக்கும் நேரத்தில் உங்களுக்கு நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. பொறியியல், சட்டம், மருத்துவம் படிக்கும் மாணவர்களுக்கு இக்காலம் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். சிறந்து விளங்குவார்கள் தங்கள் கல்வியில். இந்த வாரம் இந்த மக்களுக்கு நெருங்கிய நண்பர் மூலம் தங்களின் விருப்பப்படி வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்வதற்கு உண்டான பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். இருப்பினும் துலாம் ராசி மாணவர்கள் கடின உழைப்பு சாத்தியமற்றதை கூட சாத்தியமாக்கும் என்பதை எப்போதும் நினைவில் கொண்டு செயல்பட வேண்டும். எனவே உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் செயல்பட உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றி பெற்று ஏறும் என்று நம்பலாம். அடுத்து விருச்சிக ராசி வாரப்பலன். இந்த வாரம் விருச்சிக ராசி மக்களுக்கு நல்லதொரு ஆதாய பலன் கிடைக்கும், பணம் கிடைக்கும். அதே நேரத்தில் வேகமாக லாபமும் அதை செலவழிக்க நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செல்வத்தை குவிப்பதற்கும் எதிர்கால ஆபாயங்கள் அனைத்தையும் சமாளித்து கவனித்துக் கொள்வதற்கும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த வாரம் மது போன்ற போதை தரும் பொருட்களை நீங்கள் உட்கொள்வது உங்களின் குடும்ப அமைதியை சீர்குலைக்கும் என்பதை உணர்ந்து அதை தூர தள்ளி வையுங்கள். எனவே வீட்டில் அமைதி காக்க இது போன்ற கெட்ட பழக்கங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். முடிந்தவரை நல்ல பழக்கங்களை உங்கள் வாழ்வில் மேம்படுத்துங்கள், கொண்டு வாருங்கள். அதை விடுத்து நீங்கள் கெட்ட பழக்கம் பக்கத்தில் இருந்தால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவில் மோசமான விளைவும் பிரிவும் ஏற்படும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் சங்கடமாக இருப்பவருடன் நல்ல உறவுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே அனுசரித்து அவருடன் உறவை பேணுங்கள். மேலும் முக்கியமான உங்கள் திட்டங்களில் அவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பும் சூழலும் உருவாகி உங்களை தள்ளும். ஆகவே மனம் திறந்து அவருடன் ஒன்றி இணைந்து வேலை செய்து ஆதாயத்தை அறுவடை செய்வதற்குண்டான சூழலை பெற்று நலமுடன் வாழுங்கள். இது அவர்களுடனான அனைத்து வேறுபாடுகளையும் மூழ்கடிக்க உங்களுக்கு உதவும். மேலும் அவர்களிடமிருந்து நீங்கள் உத்வேகம் பெறுவதை உங்களால் உணர முடியும். இந்த வாரம் விருச்சிக ராசி மாணவர்கள் தங்கள் படிப்பில் தொடர்பான புத்தகங்கள் அல்லது குறிப்புகளை பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய மறதி உங்களுக்கு அது பின்னால் சிரமத்தை கொண்டு வந்து தரும். காரணம், நீங்கள் அவசரமாக எங்காவது அவற்றை வைக்கலாம் மற்றும் பின்னர் அவற்றை தேடி கண்டுபிடிப்பதில் சிக்கல்கள் ஏற்படும் என்பதால் விருச்சிக ராசி மக்கள் எப்பொழுதும் மறவாமல் நல்லதை மனதில் நினைத்து நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்பட்டால் வாழ்வில் நலமுடன் சிறக்கலாம் என்று கூறிக்கொள்கிறேன். மேற்கூறிய 4 ராசி மக்களுக்கும் இந்த வார பலனை கூறியிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மற்றவருக்கும் இதை பகிருங்கள். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுரிமையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.